சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது மெய்க்காட்டிட்ட படலம். மெய்க்காட்டிட்ட படலம் இறைவனான சொக்கநாதர் தனது அடியவரான சுந்தர சாமந்தனுக்காக சேனை வீரராக வந்து படைபலத்தை காட்டியதை பற்றி விளக்கி கூறுகிறது. சுந்தர சாமந்தனின் சிவத்தொண்டு சொக்கநாதர் சிவகணங்களோடு பெரும் சேனைகளாக உருவெடுத்து மதுரைக்கு வந்து சுந்தர சாமந்தனின் துயரை போக்கியது, குலபூஷண பாண்டியன் உண்மையை அறிந்தது ஆகியவற்றை பற்றி விளக்க விளக்கப்பட்டிருக்கிறது. மெய்க்காட்டிட்ட பலம் படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தின் முப்பதாவது படலமாக அமைந்துள்ளது. இனி அப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். அனந்தகுண பாண்டியனின் மகனான குலபூஷண பாண்டியனின் ஆட்சியில் சுந்தர சாமந்தன் என்றொரு சேனாதிபதி இருந்தான். அவன் சொக்கநாதரிடம் அவருடைய தொண்டர்களிடம் நீங்காத பக்தி கொண்டு இருந்தான். அப்பொழுது சேதிராயன் என்பவன் வேடுவர்களின் தலைவனாக இருந்தான். அவன் பல வெற்றிகளை கொண்ட செருக்கால் குலபூஷண பாண்டியனிடம் பகைமை கொண்டு பாண்டிய நாட்டின் மீது படையெடுக்க எண்ணினான். இச்செய்தியை குலபூஷண பாண்டியன் அறிந்தான். உடனே அவன் தனது சேனாதிபதியான சுந்தர சாமந்தனிடம், நீ நமது நிதி அறையினை திறந்து வேண்டுமளவு பொருட்களை எடுத்துக்கொண்டு புதிதாக சேனை படைகளை திரட்ட வேண்டும் என்று கட்டளையிட்டான். சுந்தர சாமந்தனும் ஏராளமான பொருட்களை நிதி அறையினை திறந்து தனக்கு வேண்டுமளவு எடுத்துக்கொண்டான். அப்பொருட்களை கொண்டு சிவபெருமானுக்கு திருக்கோயிலும் ஆயிரங்கால் மண்டபமும் எடுத்தான். மற்றும் சிவன் அடியார்களுக்கு திரு அமுது செய்வித்து எஞ்சியவற்றை அன் அன்னதானமும் செய்வித்து ஏழைகளுக்கு உதவி செய்து வந்தான். இச்செய்தியை ஒற்றர் மூலம் குலபூஷண பாண்டியன் அறிந்தான். சிறிது காலம் கழித்து அரண்மனைக்கு திரும்பி புதிய சேனைப்படை வீரர்களை வரவழைக்க பொய் ஓலைகளை எழுதி அனுப்பினான். ஆறு காலம் வரை எந்த படை வீரர்களும் பாண்டிய நாட்டிற்கு வரவில்லை. ஒரு நாள் குலபூஷண பாண்டியன் சுந்தர சாமந்தனிடம், நாளை சூரியன் மறையும் முன்னர் ஓலை விடுத்த சேனைப்படை வீரர்கள் அனைவரையும் மதுரைக்கு நீ அழைத்து வர வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தான். அரசனின் கட்டளை கேட்ட சுந்தர சாமந்தன் அதற்கு சம்மதம் தெரிவித்தான். பின்னர் திருக்கோவிலை அடைந்து, எம்பெருமானே, அரசன் அளித்த அளித்த நிதியினை கொண்டு சிவத்தொண்டெல்லாம் செய்துவிட்டேன். இனி எப்படி பெரும் சேனைகளை நான் திரட்டி கொண்டு போவது என்று விண்ணப்பம் செய்தான். அதற்கு இறைவனார், நாளைக்கு சேனை வீரர்களோடு நாமும் வருவோம். நீ பாண்டியனின் அவைக்கு சென்று என் வரவை எதிர்பார்த்து காத்திருப்பாயாக என்று திருவாக்கு மலர்ந்தருளினார். மறுநாள் சோமசுந்தரர் தனது சிவகணங்களை வேலேந்திய படை வீரர்களாகவும் தாமும் ஒரு குதிரை வீரனாக கோலம் பூண்டார். தன்னுடைய இடப ஊர்தியை குதிரையாக்கி அதன் மேல் ஏறி தன் பரிவாரம் சூழ ஒற்றை சேவகராய் மதுரையை நோக்கி எழுந்தருளினார். சேனையின் வரவினை கண்ட சுந்தர சாமந்தன் குலபூஷண பாண்டியனின் முன் சென்று வணங்கி சேனைகளின் வரவு பற்றி தெரிவித்தான்.
குலபூஷண பாண்டியனும் மனமகிழ்ந்து க வாயில் வந்து அங்கிருந்த மண்டப அரியணையின் மீது அமர்ந்து சேனை பெருக்கத்தின் சிறப்பினை நோக்கினான். சுந்தர சாமந்தன் அணிவகுத்து நின்ற ஒவ்வொரு படை பகுதியினரையும் காட்டி அவர்கள் எந்தெந்த நாட்டினை சார்ந்தவர்கள் என்று வரிசைப்பட மெய்காட்டி கூறினான். முடிவில் பாண்டியன் ஒற்றை சேவகராய் நின்ற சோமசுந்தர கடவுளை காட்டி அவர் யார் என்று கேட்டான். அதற்கு சுந்தர சாமந்தன், இச்சேனை பெருக்கத்துக்குள் அவரை நான் யார் என்று அறிந்து கூறுகிறேன் என்று கூறினான். உடனே பாண்டியன் அவரை அழைத்து இங்கு வருக என்று கூறினான். சேவகரும் தன் அடியவரான சுந்தர சாமந்தனுக்காக பாண்டியனின் அருகே வந்தார். பாண்டியன் மகிழ்ந்து இவரே அப்படையெல்லாம் திரட்டி வந்தவர் என்பதை அறிந்து அவருக்கு நவமணிகளையும் பொன்னாடுகளையும் பரிசளித்தார். அதனை பெற்ற சோமசுந்தரர் தம் சேனை வெள்ளத்தில் புகுந்து மறைந்தார். அப்போது அரசன் முன் ஒற்றன் ஒருவன் வந்து, அரசே, வேடுவ அரசனான சேதிராயன் வேட்டைக்கு சென்ற பொழுது புலியால் அடித்து கொல்லப்பட்டு இறந்தான் என்று கூறினான். அதனை கேட்ட பாண்டியன் சுந்தர சாமந்தனுக்கு நிறைய பரிசுகளை வழங்கினான். பிறகு இந்த சேனைகளை அந்தந்த நாட்டிற்கு அனுப்புவை, பகைவனே இறந்து விட்டான், இனிமேல் நமக்கு சேனை தேவையில்லை என்று கூறினான். உடனே சேனாதிபதி அவர்களையெல்லாம் உங்கள் நாட்டிற்கு செல்லுங்கள் என்று சொன்ன உடனே சோமசுந்தரர் மனித வேடம் கொண்ட வீரர்களாகிய சிவகணங்களோடு மறைந்தருளினார். நடந்தவைகளை சுந்தர சாமந்தன் விளக்கி கூறினார். தான் செய்த தவறை மன்னிக்கும்படியும் இறைவனார் தான் வேடகணங்களாக வந்திருந்தார் என்பதையும் விளக்கி கூறினார். குலபூஷண பாண்டியன் சேனையாகவும் ஒற்றை வீரராகவும் வந்தது சிவகணங்கள் மற்றும் சொக்கநாதர் என்பதை அறிந்து கொண்டான். உடனே அவர் சுந்தர சாமந்தனிடம், உனக்காக மதுரையில் வீற்றிருக்கும் சோமசுந்தர கடவுளே வந்து அருளினார் என்றான். எத்தகைய பெருமை உடையவன் நீ என்று அவருக்கு சிறப்புகளை செய்தார். பின்னர் சிறிது மனக்கவலை ஏதுமின்றி மதுரையை சுபிட்சமாக ஆண்டு வந்தார். இறைவனார் தம் அடியவர்களுக்காக எந்த வேடத்திலும் வந்து அருள் புரிவார், அடியவர்களுக்காக எதனையும் ஏற்றுக்கொள்வார் என்பதே மெய்க்காட்டிட்ட படலம் கூறும் கருத்தாகும். மேலும் இந்த படை நடத்திய முப்பதாம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்போரும் கேட்பவரும் இம்மையிலேயே எல்லா நலன்களையும் பெறுவார்கள். எதிரிகள் அழிவார்கள் என்பது சர்வ நிச்சயம். சண்டை சச்சரவுகள் உள்ள இல்லங்களில் அமைதி நிலவும். உண்மையான பக்தனை பகவான் ஒருபோதும் கைவிடாமல் சுந்தர சாமந்தனுக்காக படை நடத்தி சென்றது போல வந்து காப்பாற்றுவார். திருச்சிற்றம்பலம்.